கொல்லூர் வாழும் மூகாம்பிகா தட்சிணேஸ்வரம் பவதாரிணி ஜெகதாம்ப வடிவாம்ப கனகாம்ப லலிதாம்ப பாலாம்ப ஞானாம்ப நாகாம்ப ஸ்வர்ணாம்ப சென்னியம்ம பொன்னியம்ம கங்கையம்ம செஞ்சியம்ம கோணியம்ம குலுங்கியம்ம கன்னியம்ம துளசியம்ம ஸ்ரீசைலம் பிரமராம்ப பெரிய நாயகி ஸ்ரீரங்கப்பட்டணத்து ரங்கநாயகி தாலி தந்த மங்களாம்ப தையல் நாயகி மருவத்தூர் அம்மாவே வந்து நில்லடி.
உங்க பெர்ஃபார்மன்ஸ் எல்லாம் பார்த்தேன். Super super.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நன்மை விதைக்கவும் தீமையை தடுக்கவும் நம்ம ஒவ்வொருத்தருக்கும் கடமை இருக்குது. இந்த மீடியா அப்படிங்கிற கேவலங்கள்ல இருந்து அடுத்த தலைமுறை பிள்ளைகளை பாதுகாக்கிறது அப்படிங்கிறது அவ்வளோ சவாலான விஷயமாக இருக்கிறது. விஜய் டிவி சூப்பர் சிங்கரில் ஒரு இஸ்லாமிய பிள்ளை பாடுறாங்க. அவங்க பாடுறதை வந்து கொண்டாடி எல்லாரும் தூக்கி பிடிச்சி அவங்கள எப்படி ஃபைனல்ஸ் கொண்டு போவாங்க, பயங்கரமாக பாராட்டுவாங்க. ஏன் அப்படின்னா, இஸ்லாமிய விதிமுறைகளை மீறி, மார்க்கத்தினுடைய சட்டங்களை மீறி இங்கே யாரெல்லாம் வேலை செய்கிறார்களோ அவர்களை எல்லாம் தூக்கி பிடித்து அவர்களை உற்சாகப்படுத்தி அந்த விஷயங்களை வந்து வெளியே காமிச்சு, நீயும் இது மாதிரி வா புகழடையலாம், நீயும் இது மாதிரி வா காசு சம்பாதிக்கலாம், நீயும் இது மாதிரி வா மீடியாவில் பெரிய செலிபிரிட்டி ஆகலாம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு வேலை யாருக்கு மறைமுக அஜெண்டா? இஸ்லாமியர்களுக்கு எதிராக வேலை செய்யக்கூடிய அமைப்பு இயக்கங்களுக்கு அஜெண்டா. அந்த அஜெண்டாவை இந்த சேட்டிலைட் சேனல்கள் பல்வேறு வடிவங்களில் செய்து கொண்டே இருக்கிறார். குறிப்பாக பாடுறது, ஆடுறது, நடிக்கிறது, இந்த மூணு வேலையிலையும் மிகச்சிறப்பாக. அப்போ இஸ்லாம் என்பதன் மீது நம்பிக்கை அற்றவர்கள் அதை ரொம்ப சிறப்பாக செய்கிறார்கள் அப்படிங்கிறது தான் நம்ம பார்க்க வேண்டிய செய்தியாக இருக்குது. அவர்கள் இஸ்லாமியர்களாக இருந்து கொண்டு இதனுடைய தொழில் அப்படின்னு பல காரணங்களை சொல்கிறாங்க. அந்த பிள்ளை அதில் வந்து அம்மன் பாட்டு பாடுறான், அவ்வளோ பக்தியோட எல்லா அம்மனோட பேரையும் சொல்கிறா, வரிசையாக அந்த பாட்டில் வருது. அத்தனை அம்மனோட பேரையும் சொல்லி அந்த சூளம் அது இதுன்னு வச்சுக்கிட்டு அளவு வேதனை, அளவு வேதனை. ஏக இறைவன் ஒருவனே அப்படிங்கிற கொள்கையை கொண்டு தொழுகையை நிலைநிறுத்தி இறைவனிடம் உதவி தேடுங்கள், இம்மையை தேர்ந்தெடுத்து விடாதீர்கள் அப்படின்னு உறுதி எடுத்துக்கொண்டவர்களா நாம்? அந்த பிள்ளைக்கு என்னுடைய நேரடியான கேள்வி, உறுதி எடுத்துக்கொண்டவர்களா நாம்? எனக்கு சிவகார்த்திகேயன் அண்ணா ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு சொல்ல இந்த பிள்ளைகளுடைய ஆசையெல்லாம் நிறைவேற்றி வைக்கிறது தான் இவங்களுடைய ஆகப்பெரிய லட்சியங்கள். அப்போ அந்த நடிகரை கூட்டி கொண்டு போய் காட்டுறாங்க. கதவை திறந்த உடனே ஓடி போய் கட்டி அணைத்துக் கொள்கிறாள். இது வந்து ஒரு டிவைன் ஹக் தெரியுமா? இது ஒரு தெய்வீக அணைப்பு. அது நீங்க தப்பா நினைச்சுக்கிறீங்க.
இது வந்து ஒரு தெய்வீக கைக்குலுக்கல், அதை நீங்க தவறா எடுத்துக்கிறீங்க. இதெல்லாம் இந்த உலகத்துல வந்து எல்லாத்தையும் தப்பா பாத்தீங்கன்னா நீங்க எல்லாம் என்ன ஜென்மம் அப்படின்னு நம்மளே பார்த்து கேள்வி கேட்கறாங்க. கூடவே கணவனும் தான் வர்றாரு, கணவனும் வர்றாரு. அவர் அந்த காட்சியை பார்த்து ரொம்ப சந்தோஷப்படுறாரு. ஆனால் ஒரு முஸ்லீமால் அப்படி சந்தோஷப்பட முடியாது. இஸ்லாம் அதை ஏற்காது, இஸ்லாம் அதை வலியுறுத்தாது. ஒரு அந்நியான் அந்நிய ஆண் தான், அண்ணன் மாதிரி தம்பி மாதிரிங்கிற மாதிரிகள் இங்கே இல்லை. கணவன் மாதிரி அப்படிங்கிற மாதிரி எல்லாம் இங்க கிடையாது. ரசூலுல்லாஹ் சொன்ன முறைப்படி கணவனாக இருந்தால் அவன் கணவன், இல்லைன்னா அவனும் நீயும் விபச்சாரகர்கள், அவ்வளவுதான். அண்ணன் மாதிரி அப்படின்ட்டு போய் உடனே கட்டி பிடிச்சி அழுது கை குலுக்கி அடாடாடாடாடா. என்னம்மா தலையில வந்து நீங்க உங்க சுடிதாரோட ஷாலையே தலைக்கும் போடுறதுக்கு ட்ரை பண்றீங்க. ஏற்கனவே அது கொசுவலை மாதிரி தான் இருக்கிறது, கொசுவலை தான் அது அந்த ஷால். அதை ஏன் தலைக்கு போட எவ்வளவு கஷ்டப்படுறீங்க? நீங்க என்ன சொல்ல வர்றீங்க? முஸ்லீம்னு என்ன சொல்ல வர்றீங்க? உங்களுடைய மார்பகங்களை மறைக்க சொல்லி கற்றுக் கொடுத்த இஸ்லாம், கூடுதல் துணி போடு, ஹிஜாப் போடு, ஃபர்தா போடு என்று சொல்லிக் கொடுத்த இஸ்லாம், நீங்கள் உங்க சுடிதாரோட டைட்டான ட்ரெஸ்ஸோட அந்த அந்த கொசுவலைய சும்மா தலையில பாதி தலைக்கு என்னத்துக்கு போட்டுக்கிட்டு நீங்க அதை போடலைன்னா அட்லீஸ்ட் நீங்க முஸ்லீம் அப்படிங்கிற விஷயமாவது வெளியே தெரியாம இருக்கும். அவ போல இவளும் இவ போல அவளும் அப்படின்னு சொல்லிட்டு கடந்து போயிடலாம். அந்த இஸ்லாமிய அடையாளத்தையும் காமிச்சு கொண்டு அது என்ன ஸ்டைலுக்கு போட துணியா? நீ ஸ்டைலா இருக்க கூடாதுங்கிறதுக்காக காட்டக்கூடிய துணி. அதை ஸ்டைலுக்கு பாதி தலைக்கு போட்டுக்கொண்டு அந்நியானை கை குலுக்கி நடிகர்களை கட்டி பிடித்து கொண்டு ஹராம். மார்க்கத்தில் அனுமதி இல்லை. மார்க்கம் இவற்றை தடுத்திருக்கிறது. இதை செய்யாதீர்கள் என்று மார்க்கம் சொல்லியிருக்கிறது. ஆனால் அதைத்தான் தேடி போய் செய்கிறது. இதை பப்ளிஷ் பண்ணி இதை பெருசு பண்ணி இவங்களுக்கு இப்போ வந்து ப்ரைஸ் கொடுத்து வீடு கொடுத்து எல்லாம் பண்ணுவோம். அப்ப பார்க்கக்கூடிய மற்ற பிள்ளைகள் என்ன செய்யும்? நம்மளும் அது செய்வோம், நம்மளும் அங்க போயிடலாம், அங்க போயிடலாம். சொர்க்கத்துக்கு போவீங்களா சொல்லுங்க? சொர்க்கத்துக்கு போயிட முடியுமா? உயிரினும் மேலான உத்தம நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நம்முடைய தலைவர், முஸ்லிம்களுடைய தலைவர் என்ன சொல்லி கொடுத்தாங்க? இதெல்லாம் செஞ்சா நீ நரகத்துக்கு தான் போகணும்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. பிறகு நான் அடுத்த தலைமுறை பிள்ளைகளுக்கு சொல்றேன், இது போன்ற ஆட்களை பார்த்து கொண்டு அங்க போயிடலாம்னு நினைச்சீங்கன்னா உங்களால சொர்க்கத்துக்கு போக முடியாது. இம்மையில நீங்க இங்க எங்க இங்க எங்க சுத்தி சுத்தி போய் இந்த ஹராமான வேலைகளை செஞ்சு பேரும் புகழும் காசும் வெளிச்சமும் சம்பாதிக்கலாம். மறுமையில் நீங்கள் வெற்றியாளராக முடியாது. மறுமை என்ற நம்பிக்கை கொண்டவர்களாக இருந்தால் நீங்கள் இவற்றிலிருந்து விலகிக் கொள்ளுங்கள், தற்காத்து கொள்ளுங்கள். இறைவன் உங்களுக்கு என்ன திறமை தந்திருக்கிறானோ அந்த திறமை ஹலாலாக மற்றவர்களுக்கு பயன்படக்கூடியதாக, மற்றவர்களை உயர்த்தக்கூடியதாக, உதவக்கூடியதாக, பாலியல் வன்கொடுமையிலிருந்து இந்த சமூகத்தை மீட்கக்கூடியதாக இருக்கணும்.
ஹலால்ங்கிற கோட்டுக்குள்ள இருக்கணும் உங்களுடைய திறமை. என்னுடைய திறமையை வெளியே கொண்டு வருவதற்காக ஹலால் அப்படிங்கிறதுல இருந்து ஒரு இன்ச் நீங்க வெளியே போனாலும் நமக்கு என்ன நடக்கும் அப்படிங்கிறதுக்கு உத்தரவாதம் இல்லை. இரையச்சம் கொண்டவர்கள் இப்படி செய்ய மாட்டார்கள். எப்படித்தான் வந்து நீங்க வந்து முஸ்லீமா எப்படி வாழ்கிறீங்க அப்படின்னு உங்கள்கிட்ட வந்து கேட்டா தான், உங்களுடைய வாழ்வியல் எப்படி இருக்கும்னு கேட்டா தான் தெரியும்ன்றது இல்லை, அது எது பார்க்கும்போதே தெரியுது. பாடுவதும் ஆடுவதும் நடிப்பதும் மட்டும்தான் திறமை. அந்த பாடுறது, ஆடுறது, கூத்தடிக்கிறது, டபுள் மீனிங் ஜோக் பேசுறது, இவற்றை வைத்து கொண்டுதான் நாங்க வந்து வளர முடியும். இவங்க தான் செலிபிரிட்டிஸ் அப்படின்னா அந்த செலிபிரிட்டிஸ்ங்கிற மாயை நாசமாக போகட்டும். இஸ்லாம் இதை மிக வன்மையாக கண்டிக்குது. இஸ்லாம் இதை வேண்டாம்னு சொல்லுது. இஸ்லாம் இதை தவிர்க்க சொல்லுது. நடக்கிறதுக்கு முன்னாடியே பாதுகாத்துக்க சொல்லுது. என்ன பேரு, புகழ், அடையாளம், வெளிச்சம், பணம். நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ரொம்ப கண்கலங்கி வருத்தப்பட்டு சொன்னாங்களாம், என்னுடைய உம்மத்துக்கள் செல்வத்தை கொண்டு இறைவனால் சோதிக்கப்படுவார்கள் அப்படின்னு. அதான் நடக்குது, எல்லாம் காசுக்காக. இல்லை, நான் இம்மையை தேர்ந்தெடுக்கவில்லை, நான் மறுமையை தேர்ந்தெடுக்கிறேன். நான் நல்ல பிள்ளையா இருப்பேன், நான் ஒழுக்கமா இருப்பேன், எதையெல்லாம் இஸ்லாம் தடுத்துக்க சொன்னுச்சோ அதெல்லாம் நான் தடுத்திருப்பேன், நான் நல்லா படிப்பேன், உலக கல்வியும் படிப்பேன், மார்க்க கல்வியும் படிப்பேன், சிறந்தவளாக விளங்குவேன், சிறந்த இடத்துக்கு வருவேன், என்னுடைய பணிகள்னால கிடைக்கக்கூடிய வருமானத்தை வைத்து நான் 10 பிள்ளைகளை படிக்க வைப்பேன், நான் ஒரு முன்மாதிரியா வந்து நிற்பேன் அப்படின்னு வந்தீங்கன்னா, ஒரு கிரீனிங் ஹோல்டர்ஸா வந்து நின்னீங்கன்னா, 10 பிள்ளைகளை காப்பாத்துனீங்கன்னா, அது உங்களுக்கு கொடுக்கப்பட்ட திறமைக்கான அடையாளம். கூத்தாடிகளாக கூத்தடிச்சு கொண்டு ஆடிக்கிட்டு பாடிக்கிட்டு திரிஞ்சுக்கிட்டு ஹிஜாபுங்கிற பேர்ல ஒரு கொசுவலை துணியை பாதி தலைக்கு போட்டுக்கிட்டு, தயவு செய்து அப்படி வந்து ஃபாலோ பண்ணிடாதீங்கிற கவலையில தான் இந்த ஒவ்வொரு செய்தியுமே பதிவு பண்றோம். இந்த மீடியா காட்டக்கூடிய வழியில திசை திரும்பி போயிடாதீங்க. பெற்றோர்கள் இவற்றையெல்லாம் உங்க பிள்ளைகளுக்கு எடுத்து சொல்லி முன்னாடியே எச்சரிக்கையா சொல்லி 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 வளர்த்துருங்க. இன்ஸ்டாகிராம்ல 8 ஆம்பளைகளோட ஒருத்தி பேசி கொண்டிருக்கிறா. இந்த மீடியா காட்சி குடிச்ச லட்சணம் அதுதான். அதனால இஸ்லாத்தை நம்ம மீறுவதற்கான எந்த விஷயத்தையும் செஞ்சிராம இருக்க இறைவன் நமக்கு உதவி செய்யட்டும். ரமலான் வந்து கொண்டிருக்கிறது. அகத்தூய்மை அடைவதற்கான வேலையை செய்வோம். நம்முடைய உள்ளம் தூய்மையாகட்டும். இறைவன் பாதுகாப்பவன். இது போன்ற மீடியா இப்லீசுகளின் கூட்டாளிகளிடமிருந்து இறைவன் நம் அடுத்த தலைமுறை பிள்ளைகளை பாதுகாப்பானாக. ஆமீன்.